வணக்கம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லப்படுறத சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிர யோகம் அப்படின்னு கிடைக்கக்கூடியது. சுக்கிர யோகம்னாக்க ஆடை ஆபரண சேர்க்கை, வாசனை திரவியங்கள் அப்படின்னு எல்லா சந்தோஷங்களும் நமக்கு இந்த லௌகீகத்துல கிடைக்கிறது தான் சுக்கிர யோகம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். சுக்கிர யோகம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க மகாலட்சுமி வழிபாடு மிக மிக முக்கியம். மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க தன வசியம், தன வசியம் செய்யணும். அந்த தன வசியத்தை செய்யணும்னா மகாலட்சுமியை குளிர குளிர மல்லிகை பூக்களால் நாம அலங்கரிக்கணும். அதே போல வெள்ளை நிற மல்லிகை, அதே போல வெள்ளை நிற பாயசம், பால் பாயசம் அப்படி நைவேத்தியம் செய்து ஒரு ஐந்து பேருக்கு கொடுத்துட்டு வந்தாக்க நிச்சயமாக மகாலட்சுமியினுடைய கடாட்சம் கிடைக்கும். சுக்கிர யோகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். பால் பாயசம், மல்லிகைப்பூ மறந்துடாதீங்க.